உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் 14ஆம் நாள் செங்கோல் வாரம் 2025 ஆங்கில வருடம் செப்டம்பர் மாதம் 30ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடம். திதி பிற்பகல் 2:52 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் அதிகாலை 4:22 வரை மூலம், பின்பு பூராடம். யோகம் இரவு 11:11 வரை சோபனம், பின்பு அதிகண்டம். கரணம் அதிகாலை 2:17 வரை பத்திரை, பின்பு பிற்பகல் 2:52 வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி. கோச்சாரம் குரு மிதுனத்திலும், சுக்கிரன் கேது சிம்மத்திலும், சூரியன் புதன் கன்னியிலும், சந்திரன் தனுசிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.